அப்படின்னா என்ன அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எல்லார்ட்டையும் இருக்குது. அது ஒரு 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 பேசு பொருளாக இருக்குது. அந்த அந்த பேர் வந்து ஒரு பேசு பொருளாக இருக்குது. அதுக்கு முதல்ல நம்ம பார்த்திபன் சார்கிட்ட தான் முதல்ல நான் வந்து இந்த தலைப்பை எடுத்துகிட்டு போய் பார்த்திபன் சார்கிட்ட தான் நான் சொன்னேன். அவர் வந்து இந்த தலைப்பை வந்து அப்படியே வச்சுக்கோ, இது வந்து ஒரு பேசு பொருளாக மாறும், கூகுள் எல்லாம் வந்து சர்ச் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவருக்கு ரொம்ப நன்றி. இந்த டைமில் நான் அவருக்கு சொல்லிக்கிறேன். நாற்கரம்னா நாற்கர போர்னா என்ன அப்படின்னா, நாற்கரம் அப்படின்றது ஒரு நான்கு பக்கங்களை இணைக்கக்கூடிய அந்த சதுரத்துக்கு பேர் தான் நாற்கரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நான்கு பக்கங்கள் ஈக்குவலாக இருந்தாலும் சரி, இல்லை சாய் சதுரமாக இருந்தாலும் சரி, இல்லை செவ்வகமாக இருந்தாலும் சரி, அதுக்கு பேரும் நாற்கரம் தான். இந்த நாற்கரம் வந்து சதுரங்க விளையாட்டோட சதுரங்க கட்டத்தை குறிக்கிறது. இந்த கட்டத்தை, சதுரங்க கட்டத்தை வந்து நம்ம வந்து சமூகமாக எடுத்துக்கலாம், நாடாக எடுத்துக்கலாம். அந்த கட்டத்தில் இருக்கிற சதுரங்க கட்டத்தில் இருக்கிற வெள்ளை காய்களுக்கும் கருப்பு காய்களுக்கும் நடுவில் வந்து ஒரு காலங்காலமாக ஒரு போர் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வெள்ளை காய்களை வந்து நம்ம பணக்காரன், கார்ப்பரேட், அரசியல்வாதி, அதிகாரம், அதிகார வர்க்கம் அப்படி எல்லாம் வேணால் நம்ம அதில் வந்து பொருத்தி பார்த்துக்கலாம். கருப்பு காய்களுக்கு வந்து நம்ம என்னென்னா ஏழை, ஒடுக்கப்பட்டவர்கள், ஏமாற்றப்படுபவர்கள், இப்படி எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டு பேருக்குமான வார், அதாவது போர் வந்து காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நம்ம நாற்கர போர்னு வந்து வச்சுருக்கோம். இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் அஸ்வின், அதுக்கப்புறம் அபர்ணதி, அதுக்கப்புறம் சோலை மனோ, அதுக்கப்புறம் தமிழரசி, அதுக்கப்புறம் இப்ராஹிம், அதுக்கப்புறம் அன்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி த எல்லாருமே வந்து அவங்கவுங்க பங்களிப்பை இரநூறு பர்சன்டேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நாம் இந்த படத்தை பற்றி பெருமையாக சொல்கிறத விட நீங்கள் எல்லாருமே வந்து படம் பார்த்துட்டு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப அது மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படம் அமையிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்த திரு வேலாயுதம் சார், தயாரிப்பாளர் வேலாயுதம் சார் அவர்களுக்கு நான் வந்து இந்த நேரத்தில் நன்றி கடன் பட்டிருக்கேன். நான் அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அவர் கதையை கேட்டவுடனே எந்த ஒரு ஆட்சேபனையும் சொல்லாமல் நம்ம இதை இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு சுதந்திரம் கொடுத்து இந்த படத்தை இந்த தூரம் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் மேனேஜர் செல்வம், அவரும் வந்து இடையிடையே பிரச்சனை ஏற்படும் போது அவர் வந்து எல்லாத்துட்டையும் சமாதானம் பண்ணி அவர் இந்த படத்தை இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. இன்னொரு இன்னொரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அருண்மொழி தேவன் அவரும் இந்த படத்தில் வந்து ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் வந்து சப்போர்ட் பண்ணி இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. எனக்கு டெக்னீஷியன்ஸுக்கு, அதுக்கப்புறம் அருண்மொழி தேவனுக்கு, தயாரிப்பாளருக்கு, இந்த இவங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வரும்போது இடையில மாட்டிக்கிட்டவர் வந்து லிங்கேஷ். அவரும் வந்து இது ஒரு ஒரு ஈபியாவே ஒர்க் பண்ணி இந்த படத்தை வந்து நல்லபடியாக முடிச்சு இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த படம் இந்த லெவலுக்கு வர்றதுக்கு முக்கிய காரணம் வந்து தயாரிப்பாளர் திரு சுரேஷ் காமாட்சி அவர்கள். இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்தோன்னே இது நம்ம கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல கொண்டு போய் சேரணும், இது நல்ல ஒரு மெசேஜ் உள்ள படம், இதை வந்து நான் கரெக்டான ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் அவர் தூக்கிட்டு வந்ததுனால அவர் தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்காரு. படத்தை ரிலீஸும் பண்ண போகிறாரு. அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா.
அப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் அத்தனை, கேமராமேன் அர்ஜுன் ரவி.